வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்னைக்கு இந்த இருபத்தி ஏழு நாம யோகத்தில் மூன்றாவதாக வர நாம யோகம் ஆயுஷ்மான் நாம யோகம். இந்த ஆயுஷ்மான் நாம யோகத்துக்கு யோகியா கேது பகவான் வரார். யோக நட்சத்திரம் மக நட்சத்திரம். அவயோகியா ராகுவா வரார். அவயோக நட்சத்திரம் சதய நட்சத்திரம். இதை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் சரிங்களா? ராசி நட்சத்திரம் தெரிஞ்சுட்டா வந்து நாம யோகங்களையும் நிறைய பேர் தெரிஞ்சுக்கிங்க. நமது என்ன நாம யோகம் அப்படி போட்டிருக்காங்க பாருங்க. ஆயுஷ்மான் நாம யோகம், ஆயுஷ்மான் நாம யோகம், ஆயுஷ்மான் பவ, நீடுடி வாழ்க, பதினாறு பெற்று பதினாறு செல்வங்கள் வாழ வாழ்வான்ற மாதிரி இந்த ஆயுஷ்மான் நாம யோகத்துக்கு செல்ல வேண்டிய கோயில் யோகத்தை கொடுக்குறவார் கேது பகவான். ஞானத்தை கொடுப்பார், அறிவை கொடுப்பார், வாழ்க்கையோட பாடங்களை நிறைய கற்றுக் கொடுப்பார். சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர் என்பதால் வில்வ இலையால் அபிஷேகம் செய்யுங்கள், பால் தயிர் செய்யுங்கள், அபிஷேகம் செய்யுங்கள். சந்தனம் பன்னீர் எல்லாமே வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாருமே சொல்கிறேன், மகம் யோகி என்றதால சொல்கிறேன். கும்பமேளாதிபதி மகா நட்சத்திரத்துக்கு ஆதி கும்பேஸ்வரர் கும்பகோணத்தில் இருக்கார். இல்லை உங்கள் ஊரில் ஆதி கும்பேஸ்வரர் எங்கே இருக்காரோ அவரை வழிபாடு பண்ணலாம். உங்கள் அருகாமையில் இருக்கும் கோயிலில் கூட நீங்கள் ஆதி கும்பேஸ்வரர் இருந்தால் நிச்சயமாக வழிபாடு பண்ணுங்கள். மக நட்சத்திரம் அன்று வழிபாடு பண்ணுங்கள். பல வெற்றிகளையும் யோகத்தையும் நிச்சயமாக அவர் கொடுப்பார். யோகத்தை மட்டுமே கொடுப்பார். வாழ்க்கையில் இந்த வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, எதை செய்தால் நம்ம யோகத்தை கொடுப்பார் அப்படின்னா அவனுக்கு தான் வளர்ச்சியை கொடுக்கணும். கேது வந்து கெடுத்து கொடுப்பவன், கொடுத்து கெடுப்பவன் இல்லை, கெடுத்து கொடுப்பவன். பட்ட பேரு தான் ஞானம், புரியுதுங்களா? அவன் பிறந்ததுல பழைய சொத்துக்கள், வருமானங்கள், இழப்புக்கள் நிறைய இழந்துருவாங்க. அப்புறம்தான் படிப்படியாக வாழ்வாங்க. விநியோக ஜாதகம் பொதுவாகவே வரும். ஆயுஷ்மான் நாம சிறு வயசுலேயே பெரிய பணக்காரனாக கோடீஸ்வரனாலாம் ஆகிட மாட்டாங்க, புரியுங்களா? படிப்படியாக படிப்படியாக வளர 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 தான் வயசாக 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 தான் நல்லாவே இருப்பாங்க. இந்த ஆயுஷ்மான் நாம யோகத்தில் பிறந்தவர்கள் வில்வ இலையால் சிவபெருமானை அர்ச்சனை செய்ய வேண்டும். திருவாசகம் இதெல்லாம் படிங்க, சிவ முன்னாடி படிங்க. ஆயுஷ்மான் நாமத்தில் பிறந்தவங்க. கேது என்பவன் ஞானகாரகன். என்ன செய்வார் சாமியார்? என்ன சாமியார் என்ன பண்ணுவார் கோயிலில்? கேது ஞானகாரகன், ஞானத்தை மட்டுமே கொடுப்பான். படிப்பு, அறிவு, வாழ்க்கையோட பாடத்தை கற்றுக் கொடுப்பவன். ஆதி கும்பேஸ்வரரை வணங்கினால் வாழ்க்கையில் நிச்சயமா நல்ல ஒரு நிலையில் அடைஞ்சிருவார். அதேமாதிரி அவயோகத்தை அவயோகி வந்து ராகு. ராகுக்கு என்ன சொன்ன, சர்ப்ப கோயில் நிறைய போகணும். இந்த பால் தேன் இதெல்லாம் வாங்கி சர்ப்ப கோயில் அபிஷேகம் பண்ணுங்க.
ரெண்டாவது புத்தூரில் கோயில் அந்த மாதிரி போய் ரவை சர்க்கரை அந்த மாதிரிலாம் போடுங்க. கர்மகாரியங்கள் கழிய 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 தான் புத்துக்கு பால் வைப்பாங்க, முட்டை வைப்பாங்க, ஏதோ வைக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம ரவை சர்க்கரையே புத்துல லைட்டாக அப்படியே தூக்கி விட்டுருங்க. அதுக்கும் கிலோ வாங்கி கொடுத்துருங்க. நம்ம கோயிலில் இருக்கிறவங்களாம் தூக்கிடுவாங்க எறும்பு வருதுன்னு சொல்லிட்டு லைட்டாக லேசாக தூக்கி விடணும். மரத்தால் அந்த மாதிரிலாம் நல்லா தூக்கி விடணும். கண்ணு தெரியாத அளவுக்கு ஒரு கை ஒரு புடி ரவை சக்கரை தம்பி தூக்கி விடணும். ராகு சர்ப்ப கோயிலுக்கு அதிகமாக போடுங்கள், புத்து கோயிலுக்கு அதிகமாக போகுங்கள். இதெல்லாம் செய்ய செய்ய கர்மா கழிய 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 பாம்பு வாழுள்ள தெய்வம், வாழுள்ள தெய்வம் கேது வந்தாவே, கேது தசை நடந்தாவே நாங்கள் எல்லாருக்கும் சொல்கிறது இந்த கண்டிப்பாக விநாயகரையும் வந்து ஆஞ்சநேயரையும் வழிபாடு பண்ண சொல்லுவாங்க. பொதுவாகவே எல்லா ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒரு கேது மகாதசை நடந்தாவே ஒன்று ஆஞ்சநேயர், இல்லைன்னா விநாயகர் வழிபாடு. எதுக்காக சொல்கிறேன்னா ரெண்டுமே வாழுள்ள தெய்வம். தும்பிக்கை அவருக்கு இருக்குது யானைக்கு, சரிங்களா? ஆஞ்சநேயருக்கும் வாழுது. இந்த ரெண்டுமே வாழுவதில் கேது இருக்கிறதுலேயே எந்த சாரமானாலும் கேது சாரமானாலும் எந்த கிரகமும் வேலை செய்யாது. ஏன்னா கேது தான் இருக்கிறதுல நவகிரகத்தில் பவர்ஃபுல் கிரகம். இந்த இரும்பை வந்து வளைக்கிற சக்தி சனி பகவானுக்கு உள்ளதோ அதே இரும்பை தூளாக்குற சக்தி கேது பகவானுக்கு உண்டு. சனி போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை. இவர் அதே தான், கொடுத்து கெடுப்பான், கெடுத்து கொடுப்பான். கேது என்பவன் கெடுத்து கொடுப்பவன். ஆயுஷ்மான் நாம யோகத்தில் முதலில் கெடு கெடுமை கெடுபலன் நடந்தால் பின்யோக ஜாதகம் பின்னாடி வளர்ச்சியாக இருக்கும். வளர வளர வயசான வந்து நல்லா இருப்பாங்க. எங்கள் பேரில் எதுவுமே சொத்து இருக்கக்கூடாது. விநியோக ஜாதகம் பின்னாடி வயசாக வயசாக நல்லா இருப்பாங்க, வசதி வாய்ப்பாக இருப்பாங்க. சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனை பண்ணுங்க. அவங்க பொதுவாகவே அவங்க குணாதேசிகள் அப்படி தான், ஒரு நல்ல பலன் சொல்ல முடியாது. ஆயுஷ்மான் மாமயோகம்னு பேருக்கு வேணால் நல்லா இருக்கும், ஞானத்தை கொடுப்பாரே தவிர அவர் என்னத்தை கொடுக்க முடியும்? பணத்தையோ பதவியோ பெருசாக கொடுக்க முடியாது. அவர் பெயர்களில் சொத்து பத்துக்கள் இருக்கக்கூடாது, அழிச்சிடுவார், காலி பண்ணுவார். அவங்க என்ன தசை நடக்குது ஒரு பக்கமாக இருந்தாலும் யோகத்தை கொடுக்குறது வேற ஒருத்தர். கர்ணநாதன் காப்பாற்றுவார், யோகநாதன் யோகத்தை கொடுக்குறாரு. உங்கள் யோகம் அனுபவிக்கணும், விதி தான் அனுபவிக்க முடியும். காரில் நீ போனால் காரில் போவேன், நடந்து தான் போனால் நடந்து தான் போவேன். சைக்கிள் கூட ஓட்டினுமா நீ ஏறியும் இந்த வயசு கூட வண்டி கூட வாங்காமல், அப்படிங்களா? அப்படி கிடையாது. அதுதான் யோகம். அப்பஞ்சம்பா இது புள்ள சாப்பிடணும்னு யோகம் இருந்தால் தான் அது சோ சாப்பிட முடியும், இல்லை அது யோகத்தை கொடுக்க முடியாது. அதுதான் நாம யோகம், நாமகரணம். இருபத்தேழு நாம யோகத்தில் மூணாவது வர நாம யோகம் விஸ்வ இது ஆயுஷ்மான் நாம யோகம். இந்த ஆயுஷ்மான் நாம யோகத்தின் யோகி கேது பகவான் ஏறுறார். அதோடு அதிதேவதை கோவில் தான் ஆதி கும்பேஸ்வரர். அவர் அபிஷேக பிரியர். அவருக்கு அபிஷேகனை ஆராதனை என்ன வேணால் செய்யலாம் சிவபெருமானுக்கு. அபிஷேகத்துருவோம், அபிஷேக பிரியர். பழங்கள் வாங்கி கொடுங்க, தேன் வாங்கி கொடுங்க, அப்புறம் ஒரு எப்படி வேணால் செய்யுங்க. ஒரு பேரிச்சை பழம் வாங்கி கொடுங்க, பன்னீர், தேன், அபிஷேகம் எதனா செய்யுங்க. அபிஷேகத்துக்கு ஏதோ ஒரு பொருள் வாங்கி கொடுங்க. அபிஷேகம் பண்ணால் அவர் வாழ்க்கையில் நல்லா வளர்ச்சி அடைவார்.
யோகா நாள் மாதத்தில் ஒரு நாள் ஒரு அந்த மகா நட்சத்திரம் அன்னைக்கு எந்த ஒரு கெடுபலனும் செய்யக்கூடாது. தான தர்ம காரியங்கள் எல்லாம் பண்ணலாம். அங்கே இருக்க சிவபெருமான் அபிஷேகம் பண்ணலாம். இந்த யோகா நாள் அது எந்த கெடுபலனும் செய்யக்கூடாது, நல்லதுதான் செய்யும். யோகா நாள் நல்ல நாள் என்ன பண்ணுவீங்க? நல்லதானே பண்ணுவீங்க. அப்போ யோகா நாள் என்ன பண்ணணும்? யோகத்தை தான் நம்ம செய்யணும். உங்களுக்கு நல்ல விஷயமே நடக்கும், நல்லதே நடக்கும். ஆயுஷ்மான் நாம யோகத்துக்கு நன்மையே நடக்கும். எந்த கெடுபலனும் வரக்கூடாதனால சிவ வழிபாடு செய்து தொடர்ந்து செய்யுங்க. அங்கே தான் போகணும். வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது போயிட்டு வாங்க ஆதி கும்பேஸ்வரர். மற்ற நேரத்தில் எங்கே இருக்கிற வீட்டாண்ட இருக்கிற சிவன் கோயிலுக்கு நீங்கள் போய் அந்த மக நட்சத்திரம் அன்னைக்கு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணுவாங்க. வில்வ இலை, சிவபெருமான் பிடிச்சது வில்வ இலை, திருவாசகம் படிங்க. சிவஸ்தோத்திரம் சிவன் சிவாய நமகன் சொன்னாவே போதும். ஓம் நம சிவாயான்னு சொல்கிறத விட சிவாய நமகன்னு சொன்னாவே போதும். சிவனா வசி வசி சிவ. உங்கள் பேச்சாற்றல் திறம்பட செய்யும், புத்திசாலித்தனம் மேம்படும். நீங்கள் சொல்கிற ஐடியாலாம் அடுத்தவங்களாம் ஐடியா பக்காவாக வேலை செய்யும். ஆனால் உங்களுக்கு தான் அது வேலை செய்யாது. நீங்கள் அடுத்தவங்களுக்கு யாருன்னா சொன்னீங்கன்னா, ஒரு ஐடியா வந்து சொன்னீங்கன்னா அந்த ஐடியா பர்ஃபெக்டாக இருக்கும், ஜெயிச்சிருவாங்க, அதில் ஒரு லெவலில் வந்துடுவாங்க. ஆனால் அடுத்தவருக்கு சொன்னால் அது பலிக்காது, உங்களுக்கே பலிக்காது. அடுத்தவங்களுக்கு நல்லா பலிக்கும், உங்களுக்கு பலிக்காது. உங்களுக்கு நினச்சா அது ஒர்க் அவுட் ஆகாது. அடுத்தவருக்கு நீங்கள் சொல்கிற ஐடியா, நண்பர்கள் சொல்கிறது, குடும்பத்தில் சொல்கிறதுனா அது சொன்னால் உங்களுக்கு ஒரு நல்லாவே வேலை செய்யும். ஆனால் உங்களுக்கு அது வேலை செய்யாது. அது கேது பகவான். கேது ஞானத்தை மட்டுமே கொடுப்பான். ஞானகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய கேது ஞானத்தை மட்டுமே செய்வார். அதனால் ஆதிகும்பேஸ்வரர் போய் வளர்ச்சியை வாணுங்கள், யோகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், சிவ வழிபாடு செய்யுங்கள், வில்வையால் அர்ச்சனை செய்யுங்கள். மகிழ்ச்சியும் சந்தோஷத்தும் வாழ்வில் நிச்சயமாக அனுபவிக்கிறது. யோகம்னா எல்லா விதமான யோகம்தான். தொழில் நல்ல பெரிய வளர்ச்சியாவது யோகம், நல்ல மனைவி அமைது ஒரு யோகம், வீடு வண்டி வாசல் குழந்தைங்க எல்லாமே அழகடி யோகம். நம்ம பெற்ற செல்வங்கள் இந்த பிறவியில் என்ன யோகமெல்லாம் கிடைக்கணுமோ அனைத்து யோகமும் கிடைக்க வேண்டும் என்றால் ஆதி கும்பேஸ்வரரை வணங்குங்கள். மக நட்சத்திரம் அன்று சென்று வாருங்கள். சகல சந்தோஷமும் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்கன்னு உறுதியாக சொல்லலாம். பண்ணிட்டு வாங்க. சும்மா ஒரே ஒரு வாட்டி அதான் சொன்னேன், வருஷத்துக்கு ஒரு வாட்டி, ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி, மூணு வாட்டி போயிட்டே இருக்கணும். போ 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 நல்லா இருப்பான். சரிங்களா? ஜோதிட ரீதியான சந்தேகம் இன்னும் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நிச்சயமாக தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.